வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Madurai Meenavan. இன்றைக்கி நம்ம பாலா அண்ணன் வந்து விக்ரமங்குளத்துலேருந்து வந்திருந்தாங்க பால் செட்டு போட. அருமையாக போட்டு அண்ணன் பிடிச்சிட்டு இருந்தார். மாவு போட்டு ஒரு கண்டை அடிச்சிருச்சு. எப்படி பிடிக்கிறாருன்னு பார்ப்போம். சைஸான கண்டையாக தான் தெரியுது. மெதுவாக ஏற்றிக்கிருக்காரு கரை. கொஞ்சம் பெரிய கண்டைனால அண்ணன் கொஞ்சம் பொறுமையாக ஏற்றுறாரு. ஏன்னா மெதுவாக ஏற்றுனாதான் அந்த ஸ்பைடர் வந்து ஒரு முள் பிடிச்சிருக்கும். 2-3 முள் பிடிச்சிருந்தா உடனே ஏற்றிடலாம். ஒரு முள் பிடிச்சிருந்துச்சின்னா அத்துட்டு போயிடும். அதனால் அண்ணன் பொறுமையாக ஏற்றிக்கிருக்காரு கரையை. பார்ப்போம். கொஞ்சம் பெருங்குண்ட கண்டையாக இருக்கனால அந்த ஆப்பையை போட்டு எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி நண்பர்கள் பூரா முடிவு பண்ணிட்டாங்க. ஆப்பை எடுக்க போயிருக்காரு. பார்ப்போம் கரை ஏற்றுறாரான்னு பார்ப்போம். ஆப்பை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நம்ம சேனலை பார்க்காம பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விடுங்க. அண்ணன் இன்றைக்கி அருமையாக மீன் பிடிச்சாரு. விக்ரமங்கலம் டீம், விக்ரமங்கலம் பாலாண்ணன் டீம், பால் செட் டீமு. அருமையான கண்டை. எப்படி ஒரு 3 கிலோவுக்கு மேலே தான் வரும். நல்லா கரை ஏற்றிட்டாங்க. நன்றி, வணக்கம். Madurai Meenavan.
ஆ right.
அந்த ஆப்பா வெட்டுறேன்.
சைஸான கண்டையில் தான் அடிச்சிருக்கு.
டக்குன்னு வெட்டுறேன்.
2 கிலோ 3 கிலோ.